என்னோட வீடு எப்படி இருக்குன்னு இன்றைக்கு உங்களுக்கு சுற்றி காட்ட போகிறேன். இதுதான் முன் பக்கம் எங்களோட வீடு. சின்ன ஒரு பெல்கொன் தான். மேலே வாடகைக்கு இருக்கிறோம், கீழே நாங்கள் வந்து இருக்கிறோம். நாங்களும் வாடகைக்கு தான் இருக்கிறோம். ஆனால் சொந்த வீடு மாதிரி, எப்போவுமே சொந்த வீடு மாதிரி. வந்த நாள்லேருந்து நான் இந்த வீட்டில் தான் இருக்கிறேன். இப்போ நாங்கள் உள்ளுக்கு போய் பார்ப்போம் எப்படி இருக்குது சிந்துவோட வீடு. எல்லாம் பலகையால் செஞ்ச வீடு. நான் திருப்பி திருப்பி அதை தான் சொல்கிறேன். உங்களுக்கு வித்தியாசமாக இருக்கும். நீங்கள் வந்து பில்டிங்குகளில் இருக்கிறவங்களுக்கும் இதில் நான் இப்படி இருக்கிறதுக்கும் உங்களுக்கு வித்தியாசம். சில பேருக்கு இப்படி இருக்கணுமெண்டு ஆசை இருக்கலாம், சில பேருக்கு பில்டிங்கில் இருக்கணுமெண்டு ஆசை இருக்கலாம். எங்களுடைய வீட்டு முன் கதவு படியால் முதலாவது மாடி எங்கட. இங்கெல்லாம் ஷூ ரூம். இது வந்து இது ஷூவும் உடுப்பு காய போடுற ரூமும். இதில் ஒரு ரூம் இருக்குது. இதுவும் ஒரு பெரிய ஒரு ரூம் தான். படியடி முன் வாசல், முன் வாசல்ல இருந்து இப்படியே வரணும். இப்படி வந்து அப்படி இப்படி வரும். எல்லாம் பலகையான வீடு. ஆனால் இது கொஞ்சம் சிமெண்ட் போட்டிருக்கினோம். ஆனால் உள்ளுக்கு பலகையாக தான் இருக்கும். ஃபுல்லாக பலகை வீடு தான். ஆனால் வடிவாக எல்லாம் செட் பண்ணி செய்திருக்கினோம். உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். கட்டிடங்களில் இருக்கிறவங்க இந்த வீடு பார்க்குறதுக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இந்த வீடு என்னென்னா நாங்கள் ஊரில் இருக்கிற மாதிரியே தான். இஞ்சால வந்து கெல்லர், வாஷிங் மிஷின் அதுகள். நான் வந்து இங்கே தான் டீப் ஃப்ரிட்ஜ் எல்லாம் வச்சிருக்கிறேன். இதுக்குள்ளே அந்த கதவு தெரியுதே, அது வந்து ஃபுல்லாக கெல்லர். அதுவும் ஒரு பெரிய ஒரு ரூம் மாதிரி தான். ஃபுல்லாக தேவையில்லாததுகள் தேவையானதுகள் எல்லாம் அங்கேயே வச்சுருப்போம். இந்த ரூமை திறந்தால் இதுக்குள்ளேயும் ஒரு வாடிவானே, அதே மாதிரி வாஷிங் மிஷின் எல்லாம் இதுக்குள்ளேயே இருக்குது. காய வைக்கிற வாஷிங் மிஷின், மற்றது நார்மல் வாஷிங் மிஷின். இஞ்சால திறந்தால் கெல்லர் அடுக்கி வச்சிருக்கு. தேவையான சாமான் தேவையில்லாத சாமான்ண்டு சொல்லி சமையல் பாத்திரங்கள் எல்லாம் அடுக்கி வச்சுக்கிறேன். இந்த தையல் மிஷின் முழுக்க இதுக்குள்ள தான் கிடக்குது. இதே ஒரு பெரிய ரூம் மாதிரி, ஒரு பெரிய பெட் போடுற மாதிரி தான் இந்த ரூம். அப்படியே படியடியால் போனால் இப்படி அக்ஷன் துரத்தி எதில் கொண்டு வந்து விட்டுருக்காரு அக்ஷய். ஏண்டா அவர் முதல்ல ஒரு துரத்தி வச்சிருந்தார், யாரோ எடுத்து கொண்டு போயிட்டோம்னு பயத்தில் கொண்டு வந்து கொண்டு வந்து வீட்டுக்குள்ளே விடுவார். இதுதான் படியடி. இப்படியே படியடியால் போனால் எங்கட முதலாவது மாடி. இதில் நான் ஓமா வச்சிருந்த மாதாவை நான் இப்போவும் அதை வந்து பாதுகாக்கிறேன், ஓமாட மாதாவை. இதில் வந்து நான் ஒரு கூண்டுக்குள்ளே ஒரு புத்தர் சிலை வந்து இதில் கொழுவி இருக்கிறேன். அப்படியே இஞ்சால ஒரு அலுமாரி இருக்குது எங்களோட வாசல்லையே. இந்த அலுமாரிக்குள்ள சும்மா திங்ஸ்கள் வச்சிருக்கிறேன், தேவையானது தேவையில்லாததுகள் எல்லாம் வச்சிருப்பேன் நான். அப்படியே வந்தால் இது எங்களோட வீட்டு வாசல், முன் வாசல். இது வந்து அக்ஷய் ஸ்கூலால் செய்ததுன்னு சொல்லி அவர் கொண்டு வந்து கொழி விட்டுருக்கிறார்.
இதில் வந்து வர்ற கெஸ்ட் ஆக்கள் வந்து ஜாக்கெட் கொழுவுற மாதிரி இதில் செட் பண்ணி கிடக்கு. இதில் சும்மா நான் ஒரு கபர்ட் வச்சு இதுக்குள்ளே ஷூ இருக்குது, அக்ஷயண்ட ஷூ அதில் இருக்குது. இதில் வந்து பூ ஒன்று வாடிட்டு எறிஞ்சிட்டு போகிற பூ கொண்டு வாங்கி வைக்கணும். அம்மா எனக்கு தந்த பூ வாஸ். இப்படி இவிடத்த வாசலுக்கு முன்னால் இதில் ஒரு இது இருக்குது. இப்படி ஒரு மேசை வச்சு அதையும் ஒரு டெக்கரேஷன் மாதிரி செஞ்சு வச்சுக்கிறேன். இது வந்து எனக்கு ஓமா, நான் இந்த வீட்டுக்கு வந்து முதல் முதல் கிறிஸ்மஸுக்கு தந்த கிஃப்ட்டை தான் நான் ஞாபகமாக வச்சுக்கிறேன். இதில் இப்படி திரும்பினா மேல் வீட்டுக்காரட்ட வீடு. மேலே வந்து மூன்றரை சிம்மர் வீடு, கீழே வந்து நான் நினைக்கிறேன், நான் மாறி சொல்லிட்டேன், அஞ்சரை சிம்மர் வீடு. ரூமே நாலு ரூம், எங்கட ரூம் மட்டும் நாலு ரூம். மேலே மூன்று ரூமும் ஒரு ஹோல் மாதிரி, ஹோலும் ஒரு கிச்சனும் மேலே. நான் கன வருஷமாக நான் வந்து மேலே தான் இருந்தேன். நான் பேந்து தான் கீழே வந்தேன். நான் கீழே ஏன் நான் வந்தேன்னா ஓமா இங்கே இல்லை. அப்போ ஓமாட மகன் வந்து இந்த வீடை பராமரிக்கிற ஒரு தரம் இல்லையண்டு போட்டு கீழே என்ன வர சொல்ல, அப்போ வந்து மேலே இருக்கிற உக்ரைன்காரருக்கு நாங்கள் வாடகை கொடுத்துருக்குறோம். ஆனால் என் சொந்த வீடு மாதிரி தான் நான் இதை வந்து பார்க்குறது. இதுதான் வாசல் அடி, எங்களோட வீட்டு வாசல் அடி. வாடகைக்கு இருந்தாலும் சொந்த வீடு மாதிரி. இப்படி நான் இந்த வாசலுக்கு முன்னால் இப்படி பூ ஒன்று வாங்கி இப்படி செட் பண்ணி வச்சிருப்பேன் எப்பவுமே. அதுக்கப்புறமா நான் இப்படி வேலைக்கு போய் சென்ட் அடிக்கிறதுக்கு இதில் எல்லா சென்ட்டையும் அடுக்கி வச்சிருக்கேன். டக்குன்னு எந்த சென்ட் அண்டைக்கு அடிக்கணும்னு தோணுதோ அண்டு ஒரு சென்ட் அடிச்சுட்டு போவேன். எல்லா பிராண்டும் இருக்கு. குச்சியில இருந்து வேற என்ன, இது என்ன பிராண்ட்? பாக்ஸ். இது பாக்ஸ் போல. யா, ஒரு ஒரு பிராண்ட். இது அம்மா தந்த சென்ட். அதுக்குள்ள மெடோனா வச்சுக்கிறேன் பாதுகாப்புக்கு வாசல்ல. இது அம்மா போன முறை கொடுத்து விட்ட பொம்மை குட்டி, அக்ஷய்க்கு கொடுத்து விட்டவா. இப்படி இவிடத்தை செட் பண்ணி வச்சுக்கிறேன். இதில் ஓமாட பழைய மணிக்கூட. எனக்கு வந்து இதை எறிய மனசே இல்லை. ஏனெண்டா அது வந்து ஒரு பழங்காலத்து மணிக்கூடன்றபடியா. அப்படியே இப்படி திரும்பினா பாத்ரூம். இன்றைக்கு நாங்கள் வந்து யூடியூப் ஃப்ரெண்ட்ஸ் ஆகலே காட்டுவோம். நம்ம வீடை கொஞ்சம் கொஞ்சம் காட்டுவோம். அம்மா, என்ன செய்றீங்க பாத்ரூமுக்குள்ள?
Iyarkai magal டை அடிச்சு விட்டுருக்கா.
இப்படி வாங்கம்மா. என்ன செஞ்சிருக்க?
இந்த சைட்டுகளில் கொஞ்சம் நரைச்ச முடி இருக்கு, அப்போ அதுக்கு அடிச்சு விட்டுட்டேன்.
டை அடிச்சு கிடக்கு அம்மா.
டை அடிச்சு.
எல்லாம் அடிச்சு சர்வீஸ் பண்ணி அனுப்ப போறேன். பாப்போம், அங்கே போனாதான் பில் கட்டுவாவாம் எனக்கு. பாப்போம் என்ன கட்டுறாவ நாங்கள் போனோன்னு. இப்போ நாங்கள் அக்ஷய் என்ன இன்னும் வரியல, யாருக்கும் அது கொடுக்கணும். ஆனா இடத்தை பிடிக்குதே நம்ம.
இல்லை, அதுக்கு வந்து உங்களுக்கு எவ்வளோ சாமான் வைக்கலாம்.
யா.
ஒதுக்கமாக இருக்கு. நீ பேரன் விசிட்டர்ஸ் வந்தா வேண்டிய ட்ரெஸ் அதில் வைக்கலாம்.
அப்படி செய்யலாமா?
ம், ஞாபகத்துக்கு இருக்கட்டும்.
இதுதான் என்னோட பாத்ரூம்.
ஒரு பெரிய ரூமை பிடிக்கிற மாதிரி ஒரு பாத்ரூம்.
பெரிய ரூம் தான், பெரிய வீடு தான். அதனால தான் பெரிய வேலை, தனியாக தான் எல்லாம் செய்யணும், க்ளீனிங் எல்லாம். அம்மா நிற்கிறதெல்லாம் அம்மா கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுறது என்னென்னா, அதை நாங்கள் எங்களோட விட நாங்கள் செஞ்சால் தான் எங்களுக்கு திருப்தியாக இருக்கும். வேணாமா?
யார் செய்தாலும்.
யார் செஞ்சாலும் அதை திருப்பி ஒருக்கா நாங்களும் அதுக்குள்ளே கை வச்சா தான் எங்களுக்கு இதாக இருக்கும். ஒன்று வந்து நீந்துறதுக்கு, ஒன்று வந்து நின்று குளிக்கிறதுக்கு.
எல்லாம் வடிவா செய்திருக்கணும் வீட்டுக்காரர். செட் பண்ணி நல்லா.
ஆனால் இதே மாதிரி தான் மேலே இதே அளவு தான்.
இந்த கண்ணாடி காட்டு, கண்ணாடி காட்டல ஃப்ரெண்ட்ஸுக்கு.
இதே மாதிரி தான்.
நல்ல கபர்ட்டுகள், எல்லா சாமானெல்லாம் வடிவா வைக்கலாம்.
என்ன இதே மாதிரி தான் மேலே. ஆனால் இங்கே வந்து ஒரு ப்ரௌன் மாதிரி, அங்கே வந்து மேலே அம்மா என்ன கலர் தெரியுமா? மேலே வந்து வெள்ளை கலர்.
வெள்ளை கலர். இது நல்லா இது டையை பூசி இருக்கிறீங்க. எங்க பொண்ணு தெரியுமா?
ஒரே சிப்பு, என்னம்மா சீப்பு, கண்ணாடி சீப்பு, பவுடர் அதெல்லாம் இருக்குது.
ஓடிக்கிறேன். சென்டுகள்.
ஆனால் என்னத்துக்கு இதெல்லாம் வச்சிருக்கணும்னு எனக்கே தெரியா. எல்லாம் அடுக்கி வச்சுக்கிறேன், ஆனால் ஒன்றும் யூஸ் பண்ண மாட்டேன் நான். இப்போ நான் வந்து உங்களுக்கு என்னோட ரூமை காட்டுறேன். இதுதான் என்னோட ரூம். இதுதான் என்னோட ரூம். நானும் அக்ஷயும் தான் இங்கே படுக்கிறோம் நாங்கள். இதை வந்து கோலாயும் யூஸ் பண்ணுறோம் நாங்கள். முதல் கோலா யூஸ் பண்ணாங்க, இப்போ வந்து நான் ரூம் ஆக்கிட்டேன். நான் வந்து இங்கே வந்து பெரிய டிவி இங்கே போட்டு வச்சுக்கிறேன். சின்ன டிவி அங்கால கிச்சனில் இருக்குது அக்ஷய் பார்க்குறதுக்காண்டி. இப்படி செய்து இது ஃபுல்லாக பலகை தான். இதுக்கு வந்து சிவருக்கு ஒன்றுமே அவ வெள்ளையா எல்லாம் ஒன்றும் செய்யலை. இது ஃபுல்லாக பலகை தான். இதில் ஒரு கதவு இருக்குது, அடுத்த ரூமுக்கு போகிற மாதிரி முதல் செய்திருக்கினோம். ஆனால் இப்போ வந்து அதை பூட்டிட்டாவோமா. பிறகு இப்போ நாங்கள் அதை வந்து திறக்காமல் அப்படியே அப்படியே பூட்டி தான் வச்சுக்கிறோம். இப்படி செய்து வச்சுக்கிறோம். உங்களுக்கு ஒரு புது அனுபவமாக இருக்கும். எல்லா வேறு ஆட்கள் வேறு இடங்கள்ல வேறு வேறு வீடுகளில் இருப்பீங்க. நான் வந்து இப்படி இந்த வீட்டில் 10 வருஷமாக இருக்கிறேன். இப்படி பார்த்தா நம்மளோட இயற்கை காட்சியெல்லாம் வெளியில், இயற்கை காட்சியெல்லாம் வெளியில் தெரியும். ஜன்னலை திறந்து விட்டால் சரி. இப்படி இதை பெரிய ஜன்னலையும் திறந்து விடலாம். இப்படி எப்படி இருக்குது? நல்லா இருக்குல்ல? திறந்து விட்டால் இயற்கை காற்றெல்லாம் உள்ளே வரும், நல்லா இருக்கும். இது ஒரு ரூம்.
இன்னும் முடியலை, வெயிட் பண்ணுங்க. எத்தனை ரூம் இருக்குன்னு காட்டுறேன். முதல்ல வந்து நான் நினைச்சேன், நான் ரூமுகள் எல்லாம் காட்ட வேண்டாம், அப்படியே விடுவோம்ண்டு. இந்த யோசிச்சேன், ஓகே, யூடியூப்பில் வந்து இதை போடலாம்ண்டு நான் நினைச்சேன். நான் முதல் நினைச்சேன், நான் வேண்டாம் வேண்டாம், இவ்வளோ நாளும் ஒருத்தருக்கு தெரியாதானே. இப்போ வந்து இப்படி திறந்து விட்டால் அங்கால இயற்கை காட்சிகள் எல்லாம் ஃபுல்லாக அப்படியே வரும். இப்படியே நான் இந்த ரூம் வந்து முதல் வந்து ஹோலாக யூஸ் பண்ணினான். இப்போ வந்து நான் வந்து அதை ரூமாக செட் பண்ணிட்டேன். இதில் ஒரு கட்டில் போட்டிருக்கேன். நான் சோஃபா, ஏன்னா எங்கட வீட்டு ஆட்கள் வர்றது இல்லை தானே, அதனால சோஃபா இதில் இருக்கட்டும்னு, சோஃபா பெரிய இடத்த பிடிக்குமென்னு அப்படியே விட்டுட்டேன். இப்படி தான் நான் செட் பண்ணி வச்சிருக்கிறேன். என்னோட கீழ்ப்படியடி, கீழ்ப்படியடியிலேருந்து அப்படியே இப்படியே வந்தால் இந்த வாசல் வந்து எங்களோட உள்ளுக்கு போகிற வாசல். இந்த வாசல் வந்து பாத்ரூம் வாசல். அப்படியே இஞ்சால திரும்பினா எங்களோட வாசல் வந்து வீட்டுக்குள்ளே நாங்கள் போகிறதுக்கு. இதில் வந்து என்னோட பேர் இருக்கும். இதுலேயும் இருக்கும், கீழேயும் இருக்கும் என்னோட பேர். இவரை திறந்தா நான் வந்து முன்னுக்கு இப்படி செட் பண்ணி வச்சுக்கிறேன். இது வந்து ஒரு சின்ன ஒரு குருடோல் மாதிரி. இதுக்குள்ளால இப்படியே வந்தால் இந்த சைட்டில் ஒரு ரூம், இந்த சைட் ரூம் தான் எந்த ஸ்லாஃப் ரூம், எந்த நான் படுக்கிற படுக்கை அறை, என்னோட படுக்கை அறை வந்து இந்த ரூம். அப்படியே இஞ்சால வந்தால் இவரை நான் இப்படி செட் பண்ணி வச்சுக்கிறேன் இந்த குருடோலுக்குள்ள. இது வந்து உங்களுக்கு புதுசாக இருக்கும். ஏன்னா நாங்கள் பில்டிங்கில் நாங்கள் தனி வீட்டில் இருக்கிறதால இது வந்து ஒரு தனி வீடு, ஃபுல்லாக பலகையால் செஞ்சு இதால் கவர் பண்ணியிருக்கணும். இந்த இதுக்கு என்ன பேருன்னு எனக்கு தெரியலை. ஒரு வைஸ் கலர் ஒரு கம் மாதிரி ஒரு இது போட்டால் அப்படியே கவர் பண்ணி வச்சிருக்கணும். இப்படியே இப்படியே எஞ்சால வந்து வேலைக்கு போகிற அவசரத்தில் சென்ட் அடிக்கிறதுக்கு முழு சென்ட்டையும் வாசல்லையே வச்சிருக்கிறேன். டக் டக்குன்னு எந்த சென்ட் எண்டைக்கு அடிக்கணுமோ அந்த சென்ட்டை அடிச்சு கொண்டு போயிடுவேன் டக்குன்னு. இப்படி செட் பண்ணி வச்சுக்கிறேன். இது வந்து நான் ஃப்ரான்ஸில் போன முறை முதல் சின்னதான் வாங்கி கொண்டு வந்தேன் நான் ஒவ்வொரு முறையும். சார்ஜ் முடிஞ்சது போல். முதல் வந்து நான் சின்ன ஈவில் டவர் தான் வச்சுருந்தேன். நான் இப்போ இந்த முறை போய் நான் பெருசு வாங்கிட்டு வந்தேன். நான் பெரிய ஈவில் டவர், ரெண்டு ஜானை குட்டியும் இப்படி இயற்கையான பூ ஒன்று வைப்பேன். இதில் இப்படி ஏதாவது ஒன்று வாங்கி வைப்பேன் இவ்விடத்தை. இது வந்து இப்படி இருக்கும். இந்த கதவை திறந்தால் தான் கிச்சன். இது வந்து இவ்வளத்துக்கும் ஒரு கதவு நடுவில் வரும். இந்த கதவை திறந்தால் தான் கிச்சன்.
இப்போ இப்படி வரும். இவ்விடம் வந்து இப்படி இருக்கும். பிறகு இப்படியே வந்து இதில் ரெண்டு ரூம் இருக்குது. இந்த ரூம் உண்டு, அந்த ரூம் உண்டு. முதல் இந்த ரூமை பார்ப்போம். இந்த ரூம் வந்து, இந்த ரூமும் அப்படியே பழைய ரூம் மாதிரி தான். நான் வந்து இப்படி செட் பண்ணி வச்சுக்கிறேன். இதுக்குள்ள தான் என்னோட உடுப்பும் அக்ஷனோட உடுப்பும் அலுமாரி இருக்குது. இதை வந்து நான் இப்படி செட் பண்ணி வச்சுக்கிறேன் இந்த ரூமை. எங்கட வீட்டை ஆக்கள் ஒருத்தர் வர்றையில், அதனால் சும்மா செட் பண்ணி வச்சுக்கிறேன். இனி வருவினம்னு நினைக்கிறேன். இஞ்சால இப்படியே திறந்தால் இஞ்சால ஒரு ஜன்னல். ஆனால் இந்த வீடெல்லாம் பல 75 வருஷம் பழமையான வீடு. கொஞ்சம் ஜன்னலை திறந்து விட்டுட்டலாம் காற்று வர்றதுக்கு. இப்படி ஜன்னல். பழமை தான், என்ன சொல்கிறது, பழமை என்றைக்கும் கோல்டுன்னு சொல்லுவினாம். இந்த வீடு பழமை வீடு. ஆனால் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச வீடு. அவ்வளவுதான். இது ஒரு ரூம். இது சரியான குட்டி ரூம் எல்லா ரூமையும் விட. ரூம் வந்து இப்படி இந்த பலகையாலேயே இருக்குது. இந்த ரூம் வந்து அவ வந்து அந்த வெள்ளை கலர் இதுக்கு செய்யலை, ஆனால் அங்கால கொஞ்சம் இதுக்கு செய்திருக்கிறான். இப்படி வரும் இந்த ரூம். உமாட அலுமாரி, உமாட ஃபேவரட் அலுமாரி நான் எறியாமல் வச்சுக்கிறேன், அவாட வீட்லேயே இருக்கட்டும்னு சொல்லி. இப்படி அவாட ஞாபகங்களை நான் எறியலை. ஏனென்றால் எறிஞ்சிட்டு புதுசாக ஒன்று மாற்றலை, இன்னும் மாற்றலை. என்ன காரணம்டா, அவள் சரியான ஒரு அந்த அந்த வீட்டில் வந்து சரியான தான் தண்டை வீடுன்னு சொல்லி அவள் எல்லா திங்ஸ்லையும் சரியான அக்கறையும் சரியான விருப்பம் அவளோட திங்ஸுகள் எல்லாம். அதனால நான் ஒன்றுமே எறியலை. நான் சொல்லி நான் ஓமாக்கு நான் ஒரு திங்ஸும் எறிய மாட்டேன்னு சொல்லி எல்லாம் பழமை அவ அவ வாழ்ந்த காலத்தில், இப்போ அவளுக்கு 103 வயசு, அவள் வாழ்ந்த காலத்தில் வச்சிருந்த சாமான்கள். அதனால் நான் அப்படியே வச்சிருக்கிறேன். இந்த பூவாஸ் கூடி ஓமாட தான் அப்படியே வச்சுக்கிறேன். இன்னும் நான் மாற்றல. நினைச்சா புதுசு வாங்கி வைக்கலாம். ஆனால் எனக்கு வந்து மாற்றுற ஐடியா இல்லை. என்ன ஓமா வந்து இந்த வீட்டை பார்க்க அப்படியே இருக்கணுமன்றதுக்காண்டி இப்படி இருக்கும் இந்த ரூம். நாங்கள் அடுத்த ரூமுக்கு போவோம். இது ஒரு ரூம், இது ஒரு ரூம், இது ஒரு ரூம். கீழே இருந்த கட்டில் தான் நான் கொண்டே கோலுக்குள்ளே போட்டிருக்கிறேன். கீழே ஒரு பெட்டு போட்டு அதில் வந்து செட் பண்ணி வச்சுக்கிறேன். இது கட்டில் இருக்குது, நிலத்துலையும் போட்டு படுக்கலாம்னு சொல்லி இந்த கட்டில நிலத்தில் போட்டு வச்சுக்கிறேன். அதே மாதிரி இது வந்து அக்ஷய்காண்டி பண்ணால் அக்ஷய் ஒரு நாளும் படுத்ததில்லை. அவருக்கு அம்மாவோட தான் படுக்கணும். அவர் வந்து என்ன சொல்கிறது, அவருக்கு பழகிட்டு என்னோட படுத்து.
ஆனால் இதுக்குள்ளேயும் ரெண்டு பெட் இருக்குது. ரெண்டு பெட் இருக்குது. இதையும் கீழே போட்டு படுக்கலாம். வர்ற சின்னாக்களுக்கு படுக்க கொடுக்கலாம். இது வந்து நான் இந்த பெட்டை வந்து அக்ஷய்க்கு மேசையும் படிக்கிறதுக்கு அப்படியே மேசையோடு அப்படியே பெட்டாக வாங்கினான். ஆனால் அக்ஷய் ஒரு நாளும் படுத்தது இல்லை. இந்த அக்ஷய் குட்டி சின்னல் எடுத்த ஃபோட்டோ வந்து அதில் ஒட்டி வச்சு கிடக்கு. இந்த ரூம்லேயும் ஒரு கண்ணாடி இருக்குது. இப்படி நான் செட் பண்ணி வச்சுக்கிறேன் இந்த ரூமை. இந்த ரூமும் ஃபுல்லாக பலகை தான். இந்த ரூமும் ஃபுல்லாக பலகை. இது இப்படி இருக்குது இந்த ரூம். இங்கே எல்லாம் பெரிய பெரிய ரூம் தான், ஆனால் ஆக்கெல்லாம் இல்லை. அது வந்து மருந்துகள் வைக்கிற பாக்ஸ் வந்து அது ஓமா முந்தியே செட் பண்ணி வச்சுருந்தவா மருந்துகள் வைக்கிறதுக்கு தண்டை. நானும் அதுக்குள்ள தான் மருந்துகள் எல்லாம் வச்சுருக்கிறேன். இப்படி செட் பண்ணி வச்சுக்கிறேன். இவன் நாங்கள் இந்த ரூமை பார்ப்போம். இது ஒரு ரூம். இதுதான் என்னோட சாமி ரூம். சாமி ரூம் வந்து இங்கே தான் நான் சாமியெல்லாம் வச்சிருக்கிறேன், என்னோட சாமி. மற்றது பெல்கோனியும் இந்த ரூமில் தான் இருக்குது. இதுவும் ஒரு பெரிய ரூம் உண்டு. இதுதான் பெல்கனி கடை, குட்டி பெல்கனி உண்டு. இந்த பெல்கனிலையும் நாங்கள் இப்போ கெஸ்ட்டுகள் வந்தால் காஃபி குடிக்கலாம். காஃபி நாங்கள் இங்கே குடிக்கிறது, டீ குடிக்கலாம். ஆர்டர் சாப்பாடு கதிரியை கொண்டு வந்து வச்ச சாப்பாடு சாப்பிடலாம். இந்த மேசையில் வச்சு நான் இப்படி ஒரு மேசை ஒன்று செட் பண்ணி வச்சுக்கிறேன். இன்னும் இந்த கம்பியலுக்கு பெயிண்ட் அடிக்க எல்லாம் செட் பண்ணி வாங்கி வந்தேன். இன்னும் அதை செய்யலை. நான் நினைக்கிறேன் இந்த முறை செய்யலாம் இருக்குது. 2 கிழமையும் டக்குண்டு போயிட்டுது என் லீவு. இனி வந்து நான் நினைக்கிறேன் அடுத்த லீவுக்கு தான் இந்த வேலையை நாம் கம்பியல் எல்லாம் பெயிண்ட் பண்ணலாம்னு நான் நினைக்கிறேன். பார்த்தா எங்களோட இயற்கை காட்சிகள் எல்லாம் இப்படியே கண்கொள்ளா காட்சியாக தெரியும். இதுதான் என்னோட சாமி ரூம். போன நியூ இயருக்கு ஒரு உப்பு வாங்கி வைக்க சொல்ல உப்பு பட்டி ஒன்று வாங்கி வச்சு நான் சாமி தட்டில். அதே மாதிரி இது வந்து என்னோட வெட்டிங் அண்டு அரிசியும் உப்பும் வந்து என்னோட ஃப்ரெண்ட் தந்தவா. அவள் ஏன் தந்தவா வேண்டாம், அந்த வெட்டிங் உப்பும் வந்து கன நாளைக்கு வாழுமண்டு, அரிசியும் கன நாளைக்கு இருக்குமண்டு, ரெண்டையும் இந்த சொப்பின் பேக்கில் அவள் நல்ல வடிவாக கட்டி தந்தவா. ஒரு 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 இதுக்கு ப்ளூவும் சொப்பின் பேக் எடுத்துட்டேன். ஒரு இதுக்கு ப்ளூவும், ப்ளூவுக்கு அரிசியும், உப்புக்கு வந்து உப்புக்கு ரெட் கலரும் ப்ளூ கலருக்கு அரிசியும் போட்டு இப்படி கட்டி தந்தவா. இது வெட்டிங் ஆண்டு தான் கட்டி தந்தவா. சொன்னவா என்னடா இது வந்து கன வருஷம் வா இருக்குமணி, இந்த உப்பும் பழுதாகாது இந்த அரிசியும் பழுதாகாதுன்னு சொல்லி அதை நான் அப்படியே பத்திரமா வச்சிருக்கிறேன். இப்போவும் படத்தட்டில் தான் நான் வச்சிருக்கிறேன் அதை. எப்படி இந்த பிள்ளையார் வந்து ஹம் கோயிலில் வாங்கின பிள்ளையார். இது ஹம் கோயிலில் இருந்து வந்த பிள்ளையார். இந்த மணி அம்மா எனக்கு கொண்டு வந்தவா. இந்த படமெல்லாம் நான் நாதன் கடையில் வாங்கின படங்கள். நான் சிவராத்திரி விரதம் பிடிக்கிறேன் நான், அதனால் சிவபெருமான் படமும் வச்சிருக்கிறேன். இதுதான் என்னோட சாமி பட ரூம். இந்த ரூம் தான் பெரிய ரூம், எல்லா ரூமையும் விட சரியான பெரிய ரூம். இப்படி பெரிய ரூம். இப்போ நான் நினைக்கிறேன் என் வீடு ஃபுல்லாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்குமென்னு. நான் முதல் நினைச்சேன் நான் வீடெல்லாம் எடுத்து போட வேணாம்னு. சரி, இன்றைக்கு யோசிச்சேன், ஓகே போடுவோம், நீங்களும் பாருங்க, சில வேளை உங்களுக்கு புதுவிதமாக இருக்கும். மலைப்பகுதிகளில் இப்படி வீடு இருக்குன்னு சொல்லி. நாங்கள் சிட்டியில் இல்லை தானே, நான் ஒரு மேல் மலை பகுதியில் தான் இருக்கிறேன். எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தானே. நிறைய பேருக்கு வெளி வீடு தான் பார்த்துருக்குறீங்க. இப்போ உங்களுக்கு ஹாப்பியாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த நாளும் கேட்குறது என் வீட்டுக்குள்ளே காட்டுங்க, வீட்டுக்குள்ளே காட்டுங்கன்னு சொல்லி. வீட்டுக்குள்ளே காட்டுறதுல ஒன்றும் இல்லை, எனக்கு கொஞ்சம் விருப்பம் இல்லாமல் தான் இருந்தது. ஓகே, இதில் என்ன இருக்குன்னா ரெண்டு போட்டு தான் இப்போ உங்களுக்கு காட்டியிருக்கேன். இதுதான் என்னோட கிச்சன் வந்து பெரிய கிச்சன். என்னோட கிச்சன் வந்து இப்படி இருக்கும். எல்லாம் மரத்தால் தான் செய்திருக்கும். ஏனென்றால் என் வீடு ஃபுல்லாக மரத்தால் தான் செஞ்சிருக்குது. கூடுதலாக சுவிஸில் வந்து மர வீடுகள் தான் கூட. ஏன்னா நாங்கள் மலைப்பகுதியில் இருக்கிறதால குளிர்கள் கூட உண்டபடியாக அதை வந்து அவ மரத்தாலேயே செய்திருப்பினோம். நான் இப்படி செட் பண்ணி வச்சிருக்கிறேன் என் கிச்சனை. எங்களோட கிச்சனோட இப்படியே அப்படியே கிச்சன் அங்காலையும் இங்கால இப்படி ஒரு சோஃபாவும் போட்டு அக்ஷய்க்கு வந்து ஒரு டிவி ஒன்று, இதில் சின்ன டிவி ஒன்று வச்சிருக்கிறோம். வேணாமா?
ம்.
இதில் அக்ஷய் வந்து தண்டை வாழை காட்டணும், அதுகள் பார்ப்பார்.
ம்.
அப்படியே அது ஒரு ரூம், அது ஒரு ரூம், இது ஒரு ரூம். வேணாமா?
அங்கே உண்டு.
அங்கே முன்னுக்கு ஒன்று இருக்குது. அது கோலாயும் யூஸ் பண்ணுற நாங்கள் சில நேரம் ரூம்.
நாலு ரூம், நாலு ரூமும் சின்ன கோலும் ஓப்பன் கிச்சன்.
Open kitchen. அப்படியே ஓப்பன் கிச்சன்னா அது பெரிய கிச்சன். சோஃபா ஒன்று போட்டிருக்கிறோம் நாங்கள்.
சாப்பாடு மேசை.
சாப்பாட்டு மேசை இங்கே வச்சுக்கிறோம் இந்த சைட்டில். வேறு என்னம்மா, அவ்வளோதான் எங்களோட வீடண்ணா.
ம், அவ்வளோதான்.
நீங்கள் என்ன நினைக்கிறீங்கம்மா எங்களோட வீட்டை பற்றி?
நீங்கள் கொடுத்து வச்சிருந்தீங்க.
நான் கொடுத்து வச்சுறேண்ணா.
ஓமா, ஓமா வந்து உங்களுக்கு தந்தபடியே நல்லதா போச்சு. உங்களோட சொந்த
நான் வந்து 10 வருஷமாக இங்கே இருக்கிறேன். அதுக்குள்ளேயும் ஒரு குளிக்கிற பாத்ரூம் எல்லாம் இருக்குது அந்த கீழே.
எல்லாம் இருக்கு, கழுவுறது இருக்குது. தனியாக குசினி மட்டும் செட் பண்ணினா சரி.
கிச்சன் மேலே வந்து அவை வேறு ஆட்களுக்கு வாடகை கொடுத்துருக்கிறோம்.
கிச்சன்
இப்போ நாங்கள் வீடியோ என் பண்ணுவோமா? என்ன சொல்லுவோம் ஃப்ரெண்டுக்கு?
இயற்கை இந்த வீடியோவை பாருங்க.
இப்போ உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் அன்பிற்குரிய சிந்துவும் அம்மாவும்.
ஆமாம்.
பாய் ஃப்ரெண்ட்ஸ், பாய் சொல்லுங்கம்மா.
பாய் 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 பாய்.